இன்னைக்கு வெறா மீன் வறுவல் கட்டாயம் வாங்க, எல்லாரும் செஞ்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து.
அது பம்ப் செட் அடிச்சு வச்சிருந்தாங்க. அந்த இது இருக்கு பார்த்தியா பக்கத்துல ரவுண்டா? அதுதான் யாருமே அடிக்கிறது இல்லை. இப்போலாம் முதல்ல வச்சிருந்தாங்களாம். அவங்க இல்லை, இவர் எதுவும் வாங்கி.
காஞ்ச மிளகா தண்ணியில் ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம்.
வந்துட்டு எல்லாரும் வருவானுங்க, அடிச்சிருவானுங்க.
பேசாத.
ரோஸ் வருவானா நம்ம?
மசாலா ரெடி பண்ணோம் இல்லையா, மீன் போட்டுக்கலாம்.
அப்பா ரூம் என்ன கொஞ்சம் அதில் வந்துச்சுண்ணா.
அவர் இந்த மாதிரி இருந்தால் சூப்பராக இருக்கும். அது செம்மையாகுதுடா. நம்ம மிளகாவை தண்ணியில் ஊற வச்சு அம்மியில் அரைச்சி நம்ம விரால் மீன் வறுவல் செஞ்சுருந்தோங்க. சரியான டேஸ்ட்டுங்க. இந்த மாதிரி நீங்களும் கட்டாயமாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்டில் சொல்லுங்கள், சரியா? அந்த நாக்கில் வைக்கும்போது அப்படியே சூப்பராக இருக்குங்க. இன்னும் அப்படியே சாப்பிட்டுக்கினே இருக்கணும் போலயே இருக்குது. எப்படி பாருங்க,
நல்லா இருக்கு.
செம. ஆனால் பொய் சொல்லலை, கட்டாயமாக நீங்கள் மிளகா வந்து அம்மியில் அரைச்சி செஞ்சு பாருங்கள். அப்படியே நாக்குக்கு சுள்ளுன்னு ஏறுது காரம் பயங்கரமாக.